இப்போ தான் வந்து முதல் தடவை டிராக்டர் வாங்குறீங்க, இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கலப்பெல்லாம் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார் கலப்பை வந்து மூணாம் பார் கலப்பை, அஞ்சாம் பார் கலப்பைன்னு வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பார் கலப்பை வந்து யாருக்கு செட் ஆகும், அஞ்சாம் பார் கலப்பை யாருக்கு செட் ஆகுங்கிறத இதில் பார்க்க போகிறோம். மூணாம் பார் கலப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரும்புக்கு குச்சி அந்த மூணு அடி பார்லேருந்து நாலு அடி பார் வரைக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், அப்புறம் சோளம், கடலை இந்த மாதிரி இருக்கிறதுக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஒன்றரை அடி அந்த மாதிரி சம்திங்கில் அதில் போடுறதுனால உங்களுக்கு வந்து இதுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அப்போ வந்துட்டு நீங்கள் மூணாம் பார் கலப்பிலே அதையும் நாங்கள் பண்ண முடியாதுன்னு ஒரு சந்தேகம் வரும். தாராளமாக பண்ணலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஓட்டுறீங்கன்னா ஏக்கருக்கு வந்து இப்போ பார் போடும்போது அந்த ஏக்கருக்கு இவ்வளோன்னு நீங்கள் பேசி வாங்குவீங்க. ஸோ நீங்கள் மூணாம் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு சால் ஓட்டுவீங்க, அடுத்து மூணு சால் விழுவும். அது வந்து உங்களுக்கு ஹவர்ஸ் அதிகமாகும், ரொம்ப நேரம் நீங்கள் அங்கே ஓட்டிகிட்டு இருப்பீங்க. இதே வந்து அஞ்சாம் வச்சு போடும்போது மொதல் வந்து உங்களுக்கு நாலு சால் விழுவோம், அதுக்கு அடுத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சா வரும். நீங்கள் சீக்கிரம் உங்களுக்கு போட்டு முடிச்சிடலாம். உங்களுக்கு தான் வந்து இது பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மெத்தடுக்கு நீங்கள் மூணாம் யூஸ் பண்ணலாம், அதுக்கு வந்து உங்களுக்கு அஞ்சாம் யூஸ் பண்ணலாம். விவசாயம் சார்ந்த அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போயே நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.